இந்த மூன்று காரியங்களை உன்னுடைய வாழ்விலே நீ செய்கின்ற பொழுது என்னுடைய பிரசன்னத்தை நீ கண்டுகொள்ளுவாய், உன்னுடைய வாழ்விலே என்னுடைய உடனிருப்பை நீ அனுபவித்துக் கொள்ளுவாய், எப்பொழுதும் என்னுடைய வல்லமை உன்னோடு இருக்கும் என்பதை ஜோசுவாவுக்கு சொன்ன கடவுள் இந்த இடத்திலே குடும்பமாக அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து கடவுள் அழகாக சொல்லுகின்றார், என் பிரசன்னம் உங்களுடைய குடும்பங்களிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் செய்ய வேண்டும். அந்த வல்லமை உள்ள வார்த்தையை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை எப்பொழுதுமே நீங்கள் அல்லும் பகலும் சிந்தியுங்கள். அதை கடைபிடிப்பதிலே நீங்கள் கருத்தாய் இருக்கிற பொழுது என் பிரசன்னம் உங்கள் குடும்பங்களிலே நிறைவாக நிலையாக இருக்கும் என்பதை ஆண்டவர் இன்றைய நாளிலே நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லித் தருகின்றார். பிரியமான உறவுகளை, இன்று எங்களுடைய கண்களுக்கு முன்பாக எது இருக்கிறது? எல்லோருடைய கைகளுக்கும் கண்களுக்கு முன்பாக எது இருக்கிறது? இன்றைக்கு கை தொலைபேசி இல்லைன்னு சொன்னா தூக்கில மாட்டுறாங்க, சாப்பிட மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பலருடைய வாழ்க்கையினுடைய கண்களுக்கு முன்பாக இன்று நாம் எப்பொழுதுமே எந்நேரமுமே மற்றவர்களை கண்டுகொள்ள முடியாமல், மற்றவர்களுடைய துயரங்களை பற்றி பேச முடியாமல், மற்றவர்களோடு அன்பை பகிர முடியாமல், எங்களுடைய வாழ்விலே உடன் பயணிக்க முடியாமல், இன்று எங்களுடைய வாழ்விலே ஒரு தடையாக, தடுமாற்றமாக, குழப்பமாக எங்களுடைய வாழ்வை சிதைத்து கொண்டு இருப்பது என்னவென்று பார்த்தால் அது தொலைபேசியாகத்தான் இருக்கும். யாருடைய வாழ்க்கையிலும் கண்களுக்கு முன்பாக இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அல்லும் பகலும் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வியை இந்த இடத்திலே நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது, பிரியமான சகோதரங்களே, மற்றவர்கள் என்ன செய்கின்றார்கள், மற்றவர்களுடைய வாழ்விலே என்ன நடக்கிறது, மற்றவர்கள் எப்படி வசதியாக இருக்கிறார்கள், எங்களுடைய வாழ்வை ஆழமாக தனிப்பட்ட ரீதியிலே நாங்கள் சிந்திக்கிற பொழுது மற்றவர்களுடைய உயர்ச்சியை பிடிக்காதவர்களாக, மற்றவர்களுடைய வாழ்வை விரும்பாதவர்களாக, மற்றவர்களுடைய அந்த உன்னதமான வளர்ச்சியை கண்டு பொறாமைகளும் போட்டிகளும் எரிச்சல்களும் வஞ்சகங்களும் சூதுகளும் ஆணவங்களும் எல்லாமே எங்களுடைய வாழ்விலே எப்பொழுதும் நிறைந்திருக்கிற பொழுது எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய செயல்கள் எப்பொழுதுமே மற்றவர்களை நோக்கியதாகவே இருக்கிறது. பிரியமான சகோதரங்களே, மற்றவர்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு நீங்கள் யார்? அவர்களுக்கு இடையூறாக இருப்பதற்கு நீங்கள் யார்? அவர்களுக்கு பல்வேறு விதமான செய்வினைகளை, சூனியங்களை, மந்திர தந்திரங்களை செய்து அவர்களுடைய வீழ்ச்சியை நீங்கள் காண்பதற்கு நீங்கள் யார்?